கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் முதலாம் நாளிலே தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் கடவுளின் கரங்கள் நம்மை அருமையாய் பாதுகாத்தன, வழி நடத்தின. நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் கடவுள் சந்தித்தார். அதற்காக அவருடைய பாதத்திலே விழுந்து நாம் நன்றி சொல்லுவோம். இந்த புதிய மூன்றாம் மாதமும் கூட கடவுளுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்தவும், நம்முடைய மன்றாட்டுகள் அனைத்திற்கும் தகப்பன் பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கவும், நம்மை நிறைவாய் பாதுகாக்கவும் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். இந்த மார்ச் மாதத்திற்கென்று கடவுள் நமக்கு கொடுத்த இறைவாக்கு நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். விண்ணக கடவுள்தாமே எங்களுக்கு வெற்றி அளிப்பார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் மனித முயற்சியிலே எவ்வளவுதான் நாம் சூழ்ச்சிகள் செய்து ஒரு விஷயத்திலே வெற்றி பெற நினைத்தாலும் கூட அது தற்காலிகமான வெற்றியாக இருக்கும், அல்லது அது தோல்வியில் முடியும், அல்லது அது இழுபறியாகி போய்கொண்டே இருக்கும். ஆனால் விண்ணக கடவுள் நமக்கு ஒரு வெற்றியை முன்குறித்து வைத்தார் என்றால் எப்பேற்பட்ட தடைகள் நமக்கு முன் வந்தாலும் நம்மை சுற்றி நின்றாலும் அந்த வெற்றியை தடுக்கவே முடியாது. ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நெகேமியா புத்தகத்தில் நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், நெகேமியா என்பவர் ஒரு சாதாரண மனிதர். அவர் ஒரு பான பாத்திரக்காரன் என்று சொல்லுவார்கள். அரசருக்கு அந்த திராட்சை ரசம் ஊற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து வந்தவர். ஆனால் கடவுளின் மீது முழு நம்பிக்கை கொண்டு எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளின் வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அந்த மனிதர் ஒரு விஷயத்தை கேள்விப்படுகிறார். தாவீதின் நகரமாகிய எருசலேம் மிகவும் பாழாய் கிடக்கிறது, எருசலேமின் மதில்கள் எல்லாம் இடிந்து பாழாய் கிடக்கிறது என்று கேள்விப்படுகிறார். இதை கேள்விப்பட்ட உடனேயே அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய உள்ளத்திலே மிகுந்த துக்கப்பட்டு கடவுளை நோக்கி மன்றாடுகிறார். அவருக்கு உதவிக்கு யாருமே இல்லை. அவர் நம்பி இருப்பது கடவுள் ஒருவரை மாத்திரமே. அந்த நேரத்திலே அவர் ஜெபித்து விட்டு தன்னுடைய அரசரிடம் இந்த ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். எனக்கு நீங்கள் கொஞ்சம் நாள் கொடுத்தால் நான் அந்த தாவீதின் ஊருக்கு சென்று சில காரியங்களை சரி செய்ய வேண்டும் என்று முதல் விண்ணப்பமாக இதைத்தான் ஏறெடுக்கிறார். ஆனால் அரசர் கேட்கிறார். அப்பொழுது அந்த அரசரோடு அவர்களுடைய மனைவியும் இருக்கிறார்கள். இருவரும் சேர்ந்து இந்த காரியத்தை விசாரிக்கிறார்கள். விசாரிக்கிற பொழுது, உனக்கு எத்தனை நாட்கள் இதற்கு தேவைப்படும்? அப்பொழுது இவர் எனக்கு இத்தனை நாட்கள் தேவைப்படும் என்று சொல்கிறார். அதோடு கூட நான் போகிற வழியிலே எனக்கு எந்த தடையும் இல்லாத அளவிற்கு அந்த எந்தெந்த ஊரை தாண்டி நான் போகிறேனோ அந்த ஊர் அரசர்களுக்கு நீங்கள் ஒரு கடிதம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதோடு கூட அந்த மதில்களை கட்டுவதற்கு, என்னுடைய அந்த புதுப்பிக்கும் பணியை செய்வதற்கு சில மரங்கள் எனக்கு தேவைப்படுகிறது, அதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
இப்படியாக அவர் ஏற்கிற எல்லா விண்ணப்பங்களுக்குமே அந்த அரசரும் அவருடைய மனைவியும் ஒப்புதல் கொடுக்கிறார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எல்லா ஒப்புதலோடும் அவர் மகிழ்ச்சியோடு கிளம்பி எருசலேமுக்கு வருகிறார். இடிந்து கிடக்கின்ற பாழாய் கிடக்கின்ற மதில்களை நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லுகிற நேரத்திலே அவரை சுற்றி இருக்கிற சில அரசு அலுவலர்கள், சில முக்கியமான ஆட்கள் அவரை பார்த்து நகைக்கிறார்கள், அவரை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள். அந்த ஏளனத்திற்கு பதிலாகத்தான் நெகேமியா இந்த வார்த்தையை நம்பிக்கையாக, விசுவாச அறிக்கையாக அவர்களிடம் எடுத்து கூறுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எனக்கு இப்பொழுது உதவிக்கு யாரும் இல்லை, ஆனால் விண்ணக கடவுள் எனக்கு வெற்றி சிறக்க அவர் உதவி செய்வார், என்னை அவர் வெற்றி சிறக்க பண்ணுவார் என்ற விசுவாச அறிக்கையை அவர்கள் முன்பதாக அவர் சொல்லுகிறார். அதே போல அவர் வெற்றி சிறக்கிறார். அதே போல அவருக்கு முன் வந்த எல்லா எதிர்ப்புகளையும் அவர் தாண்டி அந்த மதிலை கட்டி முடிக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மார்ச் மாதத்திலும் கூட உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு மகாராஜா வெற்றி சிறக்க பண்ண போகிறார். இது நாள் வரை உங்கள் முன்னே யார் உங்களுடைய உயர்வுக்கு தடையாக உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் கேலி செய்து ஏளனம் செய்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் முன்பதாகவே கடவுள் உங்களை உயர்த்துவார், வெற்றி சிறக்க பண்ணுவார். கடவுள் உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். எப்படி நெகேமியா விசுவாசத்திலே நம்பிக்கையிலே உறுதியா இருந்தாரோ, அவர் என்னென்ன காரியங்களை கடவுளின் பாதத்திலே வைத்து நம்பிக்கையோடு ஜெபித்தாரோ அதே நம்பிக்கை கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபியுங்கள். உங்கள் விண்ணப்பங்களுக்கெல்லாம் கடவுள் இந்த மாதம் பதில் கொடுப்பார். உங்கள் கண் முன்னே வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த மாதத்தின் இந்த முதலாம் நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திற்கென்று நீங்க கொடுத்த இறைவாக்கின்படியாகவே இயேசப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நீரே வெற்றி சிறக்க பண்ண போகிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இது நாள் வரை அவர்கள் சந்தித்த எல்லா எதிர்ப்புகளையும் கடவுள்தாமே அவர்கள் முன் சென்று எல்லா எதிர்ப்புகளையும் நீக்கி போட்டு வெற்றி வாகை சூட பண்ண போகிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த மாதத்திற்கென்று நாம் பெற்றுக்கொண்ட இறைவாக்கை நாம் நம்புவோம், விசுவசிப்போம், விசுவாச அறிக்கை செய்வோம். கடவுளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நன்றி சொல்லுவோம். கடவுள் நிச்சயமாகவே நம்முடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். God bless you.